யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் மன்னார், வவுனியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட சுப்பையா கதிரவேல் அவர்கள் 27-4-2024 சனிக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சுப்பையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், நடராஜா தையல்நாயகி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கெங்கையம்மா அவர்களின் அன்பு கணவரும், கீதாஞ்சலி, சங்கீதா ஆகியோரின் அன்பு தந்தையும், காலஞ்சென்றவர்களான கனகம்மா, பேரம்பலம், குகாநந்தன் மற்றும் துரைராஜா, காலஞ்சென்றவர்களான ஜெகசோதி, பத்மநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்றவர்களான செல்லையா, சாரதாமணி மற்றும் குணலட்சுமி, நவரத்ன லீலா, காலஞ்சென்றவர்களான பூங்காவனம், ரங்கநாதன், காசிராசா மற்றும் சுப்பிரமணியம், கேச கவுண்டர், பூபதிராஜா, காளியம்மா, உதயகுமார், சந்திரகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 29-4-2024 திங்கட்கிழமை அன்று அவரது இல்லத்தில் இலக்கம் 74/3 பல்லமிகள் மன்னார் வீதி, நெலுக்குளம் எனும் முகவரியில் பிற்பகல் 2 மணியளவில் நடைபெற்று பின்னர் அன்னாரின் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகள் கீதாஞ்சலி 9476600321 0, மகள் சங்கீதா 9475373000 6, பெறாமகன் சதீஜன் 9476835108, மருமகன் செந்தூரன் 9476396483 8.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.